Hello friends, daily tiffin பாக்ஸ்க்கு என்ன லஞ்ச் கொடுத்துறதுன்னு யோசனையாக இருக்கா? வாங்க நம்ம புது லஞ்ச் ஒன்று பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: காளான் ஒரு 5 எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து பெரிய வெங்காயம் வந்து 1 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலை, சாதம் ஒரு கப்பு, சர்க்கரை 1/4 டீஸ்பூனு, உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு, சுடுதண்ணியில் வந்து ஒரு 5 பூண்டு, ஒரு கார மிளகாய் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யலாம் பார்ப்போம் வாங்க. இந்த மிளகா, பூண்டு, உப்பு, சர்க்கரை இது நாளையும் தண்ணி ஊற்றி ஒரு ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ஒரு வானிலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரைத்த விழுதை போட்டுக்கணும். போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிக்கிட்டு இருக்குது. பச்சை வாசனை வந்து போயிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயத்தை வந்து போடுறேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது நமக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து ரெடி ஆகிடும் ரைஸு. அடுத்து வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து காளானை போட்டு வதக்கிக்கணும். காளானை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு சாதம் வந்து போட்டுக்கணும். நம்ம முன்னாடியே உப்பு கொஞ்சம் போட்டு தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் உப்பு பத்தாது. தேவையான அளவு வந்து உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்து கொத்தமல்லி இலையை வந்து போட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சுவையான காளான் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.